Friends, Thendrale Mella Pesu எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman, Ilamathi, இந்தாண்ட பிரியா இவங்கெல்லாம் இருக்காங்க. அங்கே வந்த ரிஷி வந்து அவங்கள்ட்ட நிறைய பேசி தேவையில்லாத அவங்கள வந்து வம்பிழுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் Paraman வந்து ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. ரிஷியும் ரொம்ப இதாக பேசிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ Ilamathi யும் வந்து அதே நேரத்தில் பிரியாவும் ரொம்பவுமே அப்செட் ஆகி வந்து பரமன்ட்ட பேசுகிறாங்க. இப்போ அவங்களாம் பேசிட்டு ஒரு மாதிரி சமாதானம் ஆகி அங்கேருந்து அப்படியே கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே கலாமா வீட்டை காட்டுறாங்க. கலாமா அப்படியே உட்காந்து அப்படியே டென்ஷனாக அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு ஜோசியர் வராங்க. இப்போ ரஞ்சிதத்தை கூப்பிட்றாங்க, Ilamathi வர சொல்லிட்டே அப்படின்னு. அவங்களும் சரி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு இப்போ ஜோசியர் அவங்கள்ட்ட வந்து அதாவது வந்து பரமனோட அந்த ஜாதகமும் பிரியாவோட ஜாதகமும் கொடுத்து அவங்களுக்கு எப்படி ஜோடி பொருத்தம் இருக்குது, எப்போ கல்யாணம் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயத்தை கேட்குறாங்க. இப்போ Ilamathi வந்து என்னை வர சொன்னீங்களேம்மா, ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னீங்களேம்மா அப்படின்னு கேட்கும்போது அந்த விஷயம் பேசுறதுக்கு தான் வர சொன்னேன் உட்கார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்த விஷயம் சொன்னதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஜோசியர் அந்த விஷயத்தை சொல்லிட்டு நல்லா பொருத்தமாக இருக்குது, உடனே கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொல்லும்போது இப்போ இதெல்லாம் வந்து உடனே அதாவது Ilamathi யோட காதில் உழுவணுங்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. உடனே Ilamathi கிட்ட வந்து கலாமா இருந்துட்டு பாத்தியா ஜோடி பொருத்தம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, உடனே கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ நிச்சயம் வச்சு உடனே கல்யாணம் வைக்கலான்னு இருக்கோம். ஆனால் இந்த நேரத்தில் நீ Paraman கூட வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ஊரில் வந்து தப்பாக பேசுவாங்க, அதனால் அந்த விஷயத்தை நீதாம்மா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே Ilamathi க்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. இருந்தாலும் அந்த யோசனையோடய அப்படியே கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே பார்த்தா லீலா வந்து இப்போ ரிஷிக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்குள்ளார ஏதோ பிரச்சனை இருக்காது என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னா யாரையோ படம் வரைஞ்சி குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு சொன்னாங்க, அது என்னன்னு பாருங்க அப்படின்னு லீலா சொல்லிடுறாங்க. ரிஷி நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டில் Ilamathi ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ Paraman ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு, எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட, அதாவது அவங்க காந்திமதி அம்மா கிட்ட வந்து Paraman இப்போ இங்கே வந்தால் நான் இல்லைன்னு சொல்லிவிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது நர்மதாக்கிட்டே அதே மாதிரி சொல்லிடுறாங்க. ரூம்குள்ளார போய் உட்காந்துக்கிறாங்க. அதே மாதிரி Paraman வராரு. வந்ததுக்கப்புறம் இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் ஒரு மாதிரி காமெடியாக ஃபன் கலாட்டா மூமெண்ட்டாக போய்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ஃபோனுக்கு சார்ஜ் போடணும்னு சொல்லி ரூம்குள்ளார போகிறாங்க. ரூம்குள்ளார போகும்போது அப்படியே தடுக்கி கீழே உழுவுற மாதிரி உழுவுறாங்க. Ilamathi தாங்கி பிடிக்கிறாங்க. அப்புறம் ஏன் இந்த மாதிரிலாம் சொன்னேன் அப்படிங்கும்போது உன்னை பார்க்க பேசலாம் பிடிக்கல அப்படிங்கிறாங்க. என்ன தான் விஷயம் உனக்கு, என்ன தான் பிரச்சனையே அப்படிலாம் நடந்துக்கிறாங்கும் போது உங்ககிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க அப்படின்னு உங்கள் அம்மா சொன்னாங்க. அந்த நேரத்தில் நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வந்துட்டு இருந்தோம்னா தப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ கவலைப்படாத, நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்காத அப்படிங்கிற மாதிரி Paraman பேசுகிறாரு. Ilamathi யோசிக்கிறாங்க. ஒரு மாதிரி எமோஷனலாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.